பாண்டியன் ஸ்டோர்ஸ் புகழ் இட்லி biryani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாம் இட்லி மீந்து போச்சுன்னா மேக்ஸிமம் இட்லி உப்புமா தான் செய்வோம். ஆனால் இந்த மாதிரி இட்லி biryani ஒரு தடவை செஞ்சிங்கன்னா இனிமேல் எப்போ இட்லி சுட்டாலும் எக்ஸ்ட்ராவாக இட்லி சுடுவீங்க இந்த biryani செய்யணுங்கிறதுக்காகவே. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சட்டியில் 2 ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். அதில் biryani க்கு தேவையான தாளிப்பு மசாலா பொருட்கள்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கசகசா போட்டுட்டு கடைசியாக 4 ஏலக்காய் போட்டுட்டு பொடியாக நறுக்குன நீல வாக்கில் நறுக்குன 2 வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் வதங்க வதங்க தான் biryani நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது அரிசி biryani க்கும் பொருந்தும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு 2 தக்காளியை பொடியாக நறுக்கி அது வதங்கிறதுக்காக அரை ஸ்பூன் மட்டும் உப்பு போட்டுக்கணும். ஏன்னா இட்லிலையும் உப்பு இருக்கும், அதனால தேவைன்னா கடைசியாக போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷான புதினா போட்டுட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் சாம்பார் தூள், சின்ன ஸ்பூனால் 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், அதே அளவு கரம் மசாலா போட்டு ஒரு குழிக்கரண்டியில் தயிர், கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். 1 ஸ்பூன் ஜீனி வந்து போட்டுக்குவேன், நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம். ஜீனி போட்டோம்னா biryani நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா தக்காளி குழஞ்சி மசாலாவில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுட்டே இருக்கணும். தக்காளி குழைய குழைய தான் வந்து biryani யோட கலர் வந்து சூப்பராக இருக்கும். அப்புறம் தக்காளி குழஞ்சதுக்கப்புறம் அரை டம்ளர் தண்ணி விட்டு 5 நிமிஷம் கொதிக்க விடணும். 5 நிமிஷம் கழித்து மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் உதுத்து வச்சிருக்கிற இட்லியை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி விடணும். இதில் நான் 7 இட்லி உதுத்து போட்டிருக்கேன். எல்லா இட்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நமக்கு உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் நெய்யும் புதினாவும் போட்டு 5 நிமிஷம் மூடி வைக்கணும். இட்லி biryani செய்ய ஆரம்பித்ததுலேருந்து முடிகிற வரைக்கும் அடுப்பு வந்து சிம்லேயே தான் இருக்கணும். அப்போ தான் வந்து காந்தாமல் biryani நல்ல ஃப்ளேவரில் இருக்கும். இப்போ நெய்யும் புதினாவையும் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் கழிச்சு நம்ம திறந்து பார்த்தோம்னா இட்லி biryani கம கமன் வாசனையோட சூப்பராக உதிரி உதிரியாக அவ்வளோ டேஸ்ட்டாக ரெடி ஆயிருக்கும். இதை வந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இருக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.